பள்ளி, கல்லூரி படிப்பை முடித்ததும் நீங்கள் விரும்பும் துறையில் பணியில் சேர கல்லூரி காலத்திலேயே உங்களுக்குள் நீங்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டிய திறன்கள் பற்றி இங்கு காணலாம். தன்னம்பிக்கை எனப்படுவது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும், தொழில்முறை வாழ்க்கைக்கும் அவசியமான ஒரு திறனாக உள்ளது. அந்த வகையில் உங்கள் படிக்கும் போதே தன்னமிக்கை வளர்க்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள். சகிப்புதன்மை என்பது ஏற்க முடியாததையும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு தனித் திறன் ஆகும். சமூகத்தில் இணக்கமான ஒரு வாழ்க்கை முறையை தொடர இந்த திறன் மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளது. நேர மேலாண்மை எனப்படுவது உங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்துவது மட்டும் அல்லாது, பிறர் நேரத்தை வீணடிக்காமல் இருப்பது எப்படி? என கற்பதும் ஆகும். நாம் தான் அனைத்தும் அறிந்தவன் என்பது போல் தலைக்கனம் காட்டாமல், கற்றது கை மண் அளவு என தனது திறமைகளை தன்னுள் வைத்து தன்னடக்கத்தை வெளிப்படுத்தும் நபரே வாழ்வில் சாதிக்கின்றனர். உங்கள் செயல்பாடுகளுக்கு கிடைக்கும் விமர்சனங்களை ஏற்று, உங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ளும் பக்குவத்தை மாணவர்கள் தங்கள் பள்ளி, கல்லூரி காலத்திலேயே வளர்த்துக்கொள்வது நல்லது. உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கொண்டு துவண்டு விடாமல், அதாவது எதிர்மறை எண்ணத்தில் மூழ்கிவிடாமல் நேரமறையாக சிந்தித்து வாழ்வில் முன்னேறுங்கள். எடுத்த காரியத்தில் பதற்றத்தை வெளிப்படுத்தாமல் சிந்தித்து, நிதானமாக செயல்பட்டு உங்கள் இலக்கை எட்டுவது எப்படி? எனும் பக்குவத்தையும் மாணவர்கள் வளர்த்துக்கொள்வது அவசியம். பள்ளி, கல்லூரி படிப்பு முடித்த பின்னரும் உங்கள் எதிர்காலம் குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்க பிறரது உதவியை நாடி இருப்பது நல்லது அல்ல. எனவே சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்கும் பக்குவத்தை படிக்கும் காலத்திலேயே வளர்த்துக் கொள்ளுங்கள்.